பத்தாம் வகுப்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, புவியியல் பாடப்பகுதியில பாடம் ஒன்று, இந்தியாவோட அமைவிடம், நிலப்பரப்பு, வடிகால் அமைப்பு என்ற ஒரு அற்புதமான பாடத்தை பார்க்க போறோம். சரிங்களா? இந்த பாடத்தை ஒரு தேர்வுக்கான பாடமா நீங்க பார்க்காம ஒவ்வொருத்தரோட கடமையா நம்ம இந்திய நாடு, நம்ம நாட்டோட அமைவிடம், நிலப்பரப்பு, நம்ம நாட்டோட பெருமை என்ன, நம்ம நாட்டுல என்னென்ன வளங்கள்லாம் இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நம்மளோட கடமை இல்லையா? அப்படி நம்ம கடமையா நினைச்சு இந்த பாடத்தை படிக்கும் பொழுத போட்டித் தேர்வுக்கான வினாக்களை ஆட்டோமேட்டிக்கா நம்மளால எளிமையா நம்மளால படிச்சிட முடியும். சரிங்களா? சரி வாங்க, இப்ப நம்ம இந்திய நாட்டோட அமைவிட முக்கியத்துவத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? நமது இந்திய நாடு பரப்பளவின் அடிப்படையில உலகில் ஏழாவது பெரிய நாடா இருக்கு. ஆசியா கண்டத்தை பொறுத்தளவுல ரெண்டாவது பெரிய நாடா இருக்கு. இமயமலை நமக்கு இயற்கை அரணா இருக்கு. நமது இந்திய நாட்டோட மொத்த நிலப்பரப்பு எவ்வளவு தெரியுமா? முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மூணோட இறங்கு வரிசை ரெண்டு, எட்டோட இறங்கு வரிசை ஏழு, அடுத்து ரெண்டுக்கு மூணுக்கு இடையில ஆறை போட்டுறணும், இரு மூணு ஆறு, அதாவது முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர். இதை கூட போட்டித் தேர்வுல கேட்கலாம். நம்ம நாட்டோட மொத்த நிலப்பரப்பு எவ்வளோன்னு கேட்டா முப்பத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர். பூமியில இருக்கக்கூடிய மொத்த இடங்கள்ல இது ரெண்டு புள்ளி நாலு சதவீதத்தை பெற்றிருக்கு. சரிங்களா? அந்த அளவுக்கு பெரிய நிலப்பரப்பை கொண்ட நாடு தான் நமது இந்திய நாடு. இந்தியாவோட நில எல்லைகள் மட்டும் பார்த்தோம்னா பதினஞ்சாயிரத்தி இரநூறு சதுர கிலோமீட்டர் இருக்கு. நில எல்லைகளை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு கட்டாயம் ஒரு மேப் எடுத்து வச்சுக்கிட்டு தான் நீங்க பார்க்கணும். நான் சொல்ல சொல்ல இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகளை நீங்க கவனிக்கும் பொழுத நில எல்லைகளை நம்மளால தெளிவா புரிஞ்சுக்க முடியும். முதல்ல வடக்குனா நம்ம நாட்டுக்கு மேற்புறம், தெற்குனா என்ன நம்ம நாட்டுக்கு கீழ்ப்புறம், கிழக்குனா நம்ம நா அந்த மேப்போட ரைட் சைடு வலது பக்கம் இருக்கக்கூடியது கிழக்கு, அந்த மேப்போட இடது பக்கம் இருக்கக்கூடியது மேற்கு. இந்த அடிப்படையில வடகிழக்கு அப்படின்னு சொன்னா வடக்கு கிழக்கு இடையில ரைட் சைடுல மேலே பார்க்கணும், வட மேற்கு அப்படின்னு சொன்னா இடது பக்கம் மேலே பார்க்கணும். சரிங்களா? தென் கிழக்குன்னு சொன்னா கீழே பார்க்கணும், அதாவது கீழ் சைடுல பார்க்கணும். தென் மேற்குன்னு சொன்னா அதாவது இடதுபுறத்திலே கீழ் சைடு பார்க்கணும். இந்த மாதிரி திசைகளை சொல்லும் பொழுது மேப்பு வச்சு பார்க்கும் போத நம்மளுக்கு தெளிவா புரியும். சரிங்களா? இப்பொழுது நம்ம நாட்டோட வட மேற்குல என்ன இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். நம்ம நாட்டோட வட மேற்குல பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் நாடுகள் இருக்கு. அதே மாதிரி வடக்கு திசையில சீனா, நேபாளம், பூட்டான் போன்ற நாடுகளை எல்லையா கொண்டிருக்கு. கிழக்கு புறம் பங்களாதேஷ், மியான்மர் போன்ற நாடுகளை எல்லைகளா கொண்டிருக்கு. தெற்கு பகுதி மூன்று பக்கம் கடலால் சூழப்பட்ட தீபகற்ப பீடபூமியா இருக்குன்னு நமக்கு தெரியும். சரிங்களா? இப்படி பல்வேறு நாடுகளோட நம்ம நில எல்லைகளை கொண்டிருந்தா கூட இந்தியா அதிகபட்சமா நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் நீளம் உள்ள எல்கைகளை நம்ம பங்களாதேஷ் நாட்டோட கொண்டிருக்கோம். அதே போல குறைந்தபட்சம் நூத்தி ஆறு கிலோமீட்டர் நில எல்லையை நம்ம ஆப்கானிஸ்தான் நாட்டோட பெற்றிருக்கோம். சரிங்களா? அதுபோல் தெற்குல இந்திய பெருங்கடலையும் மேற்கில் அரபிக்கடலையும் கிழக்கில் வங்காள விரிகுடாவையும் கொண்டு ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர் நீளமுள்ள கடற்கரை பகுதியை நம்ம எல்கையில கொண்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம அந்தமான் நிக்கோபார் தீவு, லட்சத்தீவு போன்ற தீவு கூட்டங்களையும் சேர்த்து சொன்னோம்னா ஏழாயிரத்தி ஐநூத்தி பதினாறு புள்ளி ஆறு கிலோமீட்டர் நீளமுள்ள கடல் எல்லைகளை நம்ம பெற்றிருக்கோம். இந்தியாவை இலங்கையிலிருந்து ஒரு ஆழமற்ற பகுதியான பாக் நீர்ச்சந்தி பிரிக்குது. சரிங்களா? இன்னொரு சிறப்பு இந்தியாவுக்கு என்னன்னா, ஒரு கண்டத்தில் காணப்படக்கூடிய பரந்த நிலப்பரப்பு, காலநிலை, இயற்கை தாவரங்கள், கனிம வளங்கள், மக்கள் தொகை, இப்படி ஒரு கண்டத்துல காணப்படக்கூடிய வசதி எல்லாமே இந்தியாவிலே காண இந்தியாவிலே காணப்படுறதுனாலதான் இந்தியா ஒரு துணைக்கண்டம்னு சொல்றோம். சரிங்களா? உலகில் இந்தியாவோட அமைவிடம் எங்க இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். எப்படி நாம சொல்லலாம் அப்படின்னா, உலக வரைபடத்தின் மேல கற்பனையா நம்ம அச்சக்கோடுகள் தீர்க்க கோடுகள் வரைஞ்சிருக்கோம்ல, அந்த அச்ச தீர்க்க ரேகையின் அடிப்படையில இந்தியா எட்டு டிகிரி நாலு பாகை வட அச்சம் முதல் முப்பத்தி ஏழு டிகிரி ஆறு பாகை வட அச்சம் வரையிலும், அதே போல அறுபத்தெட்டு டிகிரி ஏழு பாகை கிழக்கு தீர்க்கம் முதல் தொண்ணூத்தி ஏழு டிகிரி இருபத்தஞ்சு பாகை கிழக்கு தீர்க்க வரையில பரவி இருக்கு. இந்த அச்ச தீர்க்க ரேகையின்படி நமது இந்திய நாடு முழுமையுமே வடகோளத்துல தான் இருக்கு. இந்தியாவோட வடமுனை எதுன்னு கேட்டீங்கன்னா லடாக் பகுதியில் இருக்கக்கூடிய இந்திரா கோல். அதே போல நிலப்பகுதியின் அடிப்படையில தென்முனை எதுன்னா குமரி முனை. அதன்படி பார்த்தா வடக்கு தெற்காக மூவாயிரத்தி இருநூத்தி பதினாலு கிலோமீட்டர் நீளத்தை பெற்றிருக்கு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா டூ ஒன் த்ரீயோட அடுத்த நம்பர் ஃபோர், இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா மறக்காது. இந்தியாவின் வடக்கு முதல் தெற்கு வரை எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு கேட்பாங்க, மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர் அப்படின்னு நம்ம எழுதிடலாம். அதே போல மேற்குல குஜராத்ல ராணா கட்சி முதல் கிழக்கில் அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் இருக்கு. சரிங்களா? இப்படி பரந்த இந்தியாவை நிர்வாக வசதிக்காக இருபத்தெட்டு மாநிலங்களாகவும் ஒன்பது யூனியன் பிரதேசங்களாக பிரிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் லடாக்கை யூனியன் பிரதேசமா அறிவிச்சிருக்காங்க. அது இந்தியாவோட திட்ட நேரத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். நமது இந்திய நாட்டுக்குன்னு திட்ட நேரம் இருக்கு. இந்தியா முழுமைக்கும் ஒரே மாதிரியான நேர கணக்கீடு தேவை தானே. இந்தியா முழுமைக்கும் ஒரே மாதிரி நேரம். இப்ப நீங்க ஆறு மணினா அங்கேயும் அருணாச்சல பிரதேசத்துலயும் ஆறு மணி தான், காஷ்மீர்லயும் ஆறு மணி தான், குஜராத்லயும் ஆறு மணி தான். இப்படி ஒரே மாதிரியான நேர கணக்கீடு தேவைங்கன்றனாலதான் தீர்க்க ரேகையின் அடிப்படையில தான் நேர கணக்கீடு நடக்குது. சூரியன் ஒவ்வொரு தீர்க்க கோட்டுக்கும் மேல வர்ற நேரத்தை தான் தலை நேரம்னு சொல்றாங்க. இந்தியாவில அருணாச்சல பிரதேசத்துல சூரியன் உதித்த ரெண்டரை மணி நேரம் கழிச்சு தான் குஜராத்ல கட்சி பதிவுக்கே சூரியன் வரும். அப்ப நம்ம நாட்டுக்குள்ளே ரெண்டரை மணி நேரம் வேறுபாடு இருக்கா? உதாரணமா அருணாச்சல பிரதேசத்துல காலையில ஆறு மணி விடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நமக்கு இன்னும் விடியாமே இருக்கும். அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு பகல் நேரம் ரொம்ப குறைஞ்சு போயிடும், இரவு நேரம் அதிகமா இருக்கும். இருந்தாலும் இந்தியா முழுமைக்கு ஒரே மாதிரியான நேர கணக்கீடு இருந்தா தான் நம்ம தகவல் தொழில்நுட்பம், தகவல் ஒளிபரப்புறோம், ஏதாவது ஏதோ ஒரு நேரம் இந்த நேரத்தில் டிவி பாருங்க அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா அப்ப அந்த நேரத்தை நம்ம ஃபாலோ பண்ண முடியும். ஒவ்வொரு மாநிலமும் ஒரு நேரத்தை கணக்கு பண்ணாங்கன்னா அப்ப இந்தியாவில ஒரு குழப்பமான சூழ்நிலை உருவாயிரும். ஒவ்வொரு நாடுகளும் அந்த நாட்டின் மையத்தில் செல்லக்கூடிய ஒரு தீர்க்க கோட்டின் அடிப்படையில தான் அதோட திட்ட நேரத்தை சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்தியாவின் மையத்துல உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத்ல மிர்சாபூர் வழியாக செல்லக்கூடிய எண்பத்தி ரெண்டரை டிகிரி தீர்க்க கோட்டை ஆதாரமா வச்சுதான் நமது நாட்டோட இந்திய திட்ட நேரத்தை கணக்கிடுறாங்க. அப்படி பார்க்கும்போது நமது நாட்டோட நேரம் கிரீன்விச் தீர்க்க கோடு இருக்குல்ல, இங்கிலாந்துல செல்லக்கூடிய கிரீன்விச் தீர்க்க கோடு, இந்த கிரீன்விச் தீர்க்க கோட்டில இருந்து இந்திய திட்ட தீர்க்க கோடு வலதுபுறமா இருக்கிறதுனால நமது நேரம் அஞ்சரை மணி நேரம் அதிகமா இருக்கு. சரிங்களா? இந்த பாடத்துல இந்தியா உலக அளவுல எந்த இடத்துல இருக்கு, அச்ச தீர்க்க ரேகையின் அடிப்படையில இந்தியா எந்த இடத்துல பரவி இருக்குது, நம்ம நாட்டோட முக்கியத்துவம் என்ன, இதையெல்லாம் நம்ம இந்த பாடத்துல பார்த்திருக்கோம். இதை நல்லா படிங்க. எதிர்காலத்துல போட்டித் தேர்வுக்கு தயாராகிற மாதிரி வரி வரியா படிக்கும் பொழுது நமது வரி வரியா படிக்கும் பொழுது நமக்கு சிறப்பான எதிர்காலம் இருக்கு. சரிங்களா? வரி வரியா படிக்கும் போது கட்டாயம் உங்களோட எதிர்காலம் சிறப்பா இருக்கும். நல்லா படிங்க. நன்றி. அடுத்த பாடத்துல இந்தியாவோட நிலத்தோற்றத்தை பத்தி பார்ப்போம். சரிங்களா? அடுத்த பாடத்துல இந்தியாவோட நிலத்தோற்றத்தை நம்ம விரிவா பார்ப்போம். சரிங்களா?